TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
வணக்கம். வடலூர் வள்ளலார் பெருவழி சம்பந்தமாக வந்து உச்சநீதிமன்றத்தில் ஒரு பரபரப்பான தீர்ப்பு வந்திருக்கு. அது குறித்து நம்ம விரிவாக பார்க்க போகிறோம்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
அதுக்கு முன்னாடி முதல்ல இந்த வடலூர் பின்னணி பற்றி சொல்லிடுறேங்க.
சரி.
வடலூர்ல ராமலிங்க வள்ளல் பெருமானார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 106 ஏக்கர் 80 காணி நிலம் சொல்லக்கூடியது 1867 அவருக்கு அந்த ஊர் மக்கள் தானமாக கொடுத்துட்றாங்க.
ஓ,
அப்போ இன்னைக்கு வந்து அந்த 106 ஏக்கருங்கிறது ஒரு அதுக்கு பேர் பெருவெளி அப்படின்னு ஒரு பெயர் வச்சார்.
சரி.
உத்தரஞான சிதம்பரம், உத்தரஞான சித்திபுரம், பார்வதிபுரத்தில் இருக்கக்கூடிய பெருவெளி தலம்னே பேர் வச்சிருக்காரு.
ஓஹோ.
நீங்க உலகத்திலேயே ஒரு வெட்ட வெளித்தலம், பெருவெளித்தலம் 106 ஏக்கர்ல இருக்கக்கூடிய ஒரே கோயில் அதுதான்.
ம்.
அதுல நீங்க மற்ற ஊர்ல மற்ற இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கட்டடங்கள் கட்டி கோபுரங்களோடு இருக்கும். அதைத்தான் நம்ம கோயில்னு சொல்லுவோம், தலம்னு சொல்லுவோம். ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா அந்த 106 ஏக்கரையுமே பெருவெளி தலம்ன்றார்.
ஓ, கட்டடமெல்லாம் எதுவும் இருக்கக்கூடாது, ஓப்பனாக.
ஒரு கட்டடம், ரெண்டு கட்டடம் இருக்கு. ஒன்று தர்மசாலை, சாப்பாடு உணவு 24 மணி நேரம் வரக்கூடிய தர்மசாலை.
ம். அது முக்கியம்.
இன்னொன்று ஞானசபை கட்டடம்.
ம்.
இது ரெண்டு கட்டடம் தவிர வேறு எதுவுமே அங்கே இல்லாம வெட்டவெளி தலமா வச்சிருக்கணும்னு சொல்றாரு அவர். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்றாருன்னா, இந்த நீங்க நிறைய பார்த்துருப்பீங்க, சிதம்பரத்தை வந்து பூமியினுடைய மையப்பகுதின்னு சொல்லுவாங்க.
சரி.
அது வந்து மிக முக்கியமான பகுதியெல்லாம் நிறைய நீங்க தகவல் அது வந்து எதிலிருந்து வந்ததுன்னா வள்ளலார் பெருவழி தலத்தை குறிப்பிட்டு சொன்னதுக்கு பிறகுதான் அவங்க அதை வந்து பெருசா பில்டப் பண்ண ஆரம்பிச்சாங்க.
ஆமாம், படிச்சுக்கிறோம், பார்த்துருக்குறோம். ம். ஓஹோ.
அந்த வடலூர் பெருவழி தலத்தை வள்ளல் பெருமான் என்ன சொல்றாங்கன்னா, இது இறைவர் வந்து இங்கே இறங்குகின்ற இடம் அப்படின்னு சொல்றாரு அவரு.
ம்.
அது வந்து ஒரு பார்வையில நீங்க வந்து பாத்தீங்கன்னா உடனே பகுத்தறிவாளர் கேட்பாங்க, இறைவன் எங்க ஃபிளைட்ல இருந்து வந்து இறங்குவாரான்லாம் கேட்பாங்க.
ம்.
ஆனால் அதனுடைய பொருள் அது அல்ல. அவர் என்ன பண்றாருனாங்க, அந்த இடத்தை தேர்ந்தெடுத்து, அப்ப நீங்க நினைச்சு பாருங்க, இவர் கேட்டோடனே 80 காணி நிலத்தை வந்து மக்கள் சொந்த காசை போட்டு தானமா கொடுக்குறாங்க.
ஸோ வந்து இப்போ அந்த பெருவழித்தலம்ங்கிறது வந்து இப்போது இந்த காலகட்டத்தில் வந்து ஒரு நவீன யுக காலத்தில் வந்து ஓப்பனாக இருக்கிறனால இப்போ அரசியல்வாதிகளுக்கும் பவர்ஃபுல் ஆளுகளுக்கும் வந்து அது பெருசாக தெரியுதுன்னு நினைக்கிறேன். ஏன் இது வந்து இப்படி ஓப்பனாக இருக்குது, இதை நம்ம பயன்படுத்தலாமே அந்த நோக்கத்தில் பார்க்குறாங்களோ?
ஆமா ஆமா ஆமா, பயன்படுத்துறது பத்தி தவறு இல்லைங்க.
ஆ,
பயன்படுத்த எதுக்கு பயன்படுத்தணும்னு இருக்குல்ல. அவர் 106 ஏக்கர் நிலத்தை வந்து அவர் பயன்படுத்தணும்னு நினைச்சாரு வச்சுக்கோங்களேன், அந்த சத்தியஞான தர்மசாலையும் ஞானசபை கட்டும் போதே அவர் கட்டடம் பூரா கட்டியிருக்கலாமே.
சரி.
அது அன்னைக்கே வந்து லட்சக்கணக்கில் செலவு பண்ணி கட்ட முடிந்த அவரால், நன்கொடைகளை பெற்று கட்ட முடிந்த அவரால் எல்லாமே கட்டியிருக்கலாமே.
ம்.
கூடாதுன்றார். என்ன காரணம்னா, அங்க உள்ள பக்தர்கள், அவரை சுற்றி இருந்த பக்தர்கள் பின்பற்ற கேட்கிறாங்க, ஐயா காலியா இருக்குங்க அந்த இடமெல்லாம், விவசாயம் பண்ணிக்கலாமான்னு கேட்கிறாங்க. கூடாதுன்றாரு. அந்த தர்மசாலை வந்து உணவு சமைத்து கொடுக்கக்கூடிய இடம்.
ஓ.
அவர் நினைச்சிருந்தாருன்னா 50 ஏக்கர் வந்து வயலாகும், 25 ஏக்கர் காய்கறி விளைவிக்க வச்சு அதுல இருந்து கொடுத்துருக்கலாம்.
ம்.
ஆனா தர்மசாலை என்பதனுடைய பொருள் அது அல்லன்றார்.
ம்.
தர்மசாலை பொருள் இருக்கிறவர்கள் தங்களிடம் இருந்த அரிசி, பருப்பு, எண்ணெயை கொண்டு வந்து அங்க கொடுக்கணும்.
ம்.
அதை சமைத்து இல்லாதவர்களுக்கு கொடுக்கணும்.
கொடுக்கணும்.
அப்ப இருப்பவனுக்கு வந்து அவனுக்கு வந்து அவனுடைய பழைய வினைகள் எல்லாம் தீரும்.
சாப்பிடுவனுக்கு பசி ஆறுவான், அவன் உயிர் காக்கப்படும். இதுதான் அந்த தர்மசாலையுடைய தத்துவம்.
இன்றைய காலகட்டத்தில் கூட வந்து 24 ஹவர்ஸ் அது பெருநெருப்பாக எரிஞ்சிட்டே அது இருக்கு, இன்னும் அணையாம இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பெருமையாக கூட சொல்றாங்க.
150 ஆண்டு காலமா. ஆமா,
ஆனால் இந்த நீங்க சொல்ற இந்த பிரச்சனைகளெல்லாம் இந்த இந்த ஆய்வுகள்லாம் அவங்களுக்கு யாருக்கும் தெரியாது.
அதுதாங்க.
புதுசாக வரவங்களுக்கு அது சாப்பாடு கிடைக்கும், போகிறோம் வர்றோம் அப்படிங்கிறது இந்த விளக்கம்.
அது ஒன்றாச்சுங்களா? அது ஒன்றாச்சுங்களாங்க நீங்க சொல்றது தான். அதே போல வந்துங்க இந்த ஞான சபைங்கிறது எதுக்குனாங்க, அது வந்து பெருமானார் வந்து கோவில் மேல கோவில் மாதிரி கட்டலையா, ஒரு மனித தலை வடிவில் கட்டுறாரு.
ஓ.
அதனுடைய அமைப்பே மனித தலை. தெற்கு பார்த்த மாதிரி ஒரு மனித தலையை ஒரு ஆளை உள்ள குழிக்குள்ள இருக்கீங்கன்னா தலை மட்டும் மேலே இருந்துச்சுன்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி கட்டியிருக்காரு.
ம்.
அது தெற்கு நோக்கி இருக்கக்கூடிய ஒரு மனித தலை.
ஓ.
எதற்காக கட்டுறாருன்னா, அங்க வந்து பார்த்தீங்கன்னா இடது கண் வலது கண் போல, அதே போல நெற்றிக்கண், இது மூன்றையும் குறிக்கக்கூடிய ஒரு தலம் அது.
ஓ.
அதையும் பாடலா பாடியிருக்கார். சந்திர சூரிய ஒளிபெற விளங்கும் திருவருட் பெருவெளி தலத்தெழும் சுடரே அப்படின்னு ஒரு பாடல் இருக்குது. இது என்ன பொருள்னா, நீங்கள் தைப்பூசத்தன்னைக்கு தான் அங்கே மிக முக்கியமான ஆண்டுக்கு வரும் மிக முக்கியமான நிகழ்வு. 20 லட்சம் பேர் வருவாங்க.
ம். ஏப்பா.
இத்தனை ஆண்டு காலம் வந்துட்டு போயிட்டு இருக்காங்க. அப்ப அந்த இடத்துல வந்து இந்த பாடல் எதுக்கு வச்சிருக்காருன்னா, அன்னைக்கு மட்டுமே தைப்பூசத்தன்னைக்கு முழு நிலவு நாள், பௌர்ணமின்னு சொல்லக்கூடிய முழு நிலவு நாளுங்க. அன்னைக்கு இந்த சத்தியஞான சபையை நோக்கி நீங்க நின்று வடக்கு நோக்கி சத்தியஞான சபையை நோக்கி நின்னீங்கன்னா இடதுபுறம் சந்திரன் தெரியும் அன்னைக்கு, வலதுபுறம் சூரியன் தெரியும்.
ம்.
ரெண்டு நேர்கோட்டில் நம் கண்கள் தெரியக்கூடிய நாள் அது.
ஓ, அதான் தெற்கு நோக்கி அது சிலை அமைப்பு இருந்திருக்கு எனக்கு.
அந்த கோயில அந்த ஞானசபை அமைப்பை தெற்கு நோக்கி அமைச்சிருக்கிறது காரணம் அதுதான்.
எந்த கோயிலும் இப்படி தெற்கு நோக்கி இருந்தது இல்லை.
இல்லை இல்லை. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா பெருமானார் சொல்ல தெற்கு அறிவு சிறந்ததுன்றார்.
ஓ, தெற்கு வீடு பார்க்கக்கூடாது, வடக்கு தெற்கு வாசல் வேண்டாம் அப்படிம்பாங்க சிலர் எல்லாம்.
அது நமக்கு எது தெரியுங்களா? அது நம்ம குமரிக்கு, தென்குமரியை நம்ம மறப்பதற்காகத்தான் வடக்கு நோக்கி பார்க்க வேண்டும் என்று வடவேதியர்கள் வந்து நம்ம கற்றுக் கொடுத்தாங்க.
பொய்யா?
ஆமா. ஆனா தமிழர்களை பொறுத்த வரைக்கும் நம்ம வடக்கு தலை வச்சு படுக்க கூடாதுன்னா இவங்க மின்காந்தம் கின்காந்தம்லாம் சொல்லுவாங்க. வடக்குக்கு மரியாதை கொடுக்காத தெற்க தலை வச்சு படுறான்னு அர்த்தம், வடக்க கால் நீட்டி படுறான்னு அர்த்தம்.
இப்போ ஆமை புகுந்து விட அமிதா புகுந்து விட உருப்படாதுன்னு சொல்றாங்க.
அது பொறாமைங்கிறது.
ஆனா வந்து ஆமை எந்த நோக்கி திசையை நோக்கி போகுதோ அந்த நோக்கி எல்லாம் தமிழர்கள் வணிகத்துக்காக போனாங்க அப்படிங்கிறதா.
ஆமை வழிபடு கடவுள் நமக்கு
அதான் சிவனுக்கு முன்னாடி இவங்க நந்தி இருந்ததுக்கு முன்னாடி ஆமை தான் இருந்ததுன்னு சொல்றாங்க.
தமிழர்களுக்கு வழிபடு கடவுள் ஆமை. ஏன்னா அது எல்லாம் போயிங்க.
ஆனா எவ்வளவு பொய்யா திரிச்சு கூறுறாங்க மாத்தி மாத்தி.
அப்ப நம்ம வடக்கு நோக்கி தலை வச்சு படுக்க கூடாதுங்கிறது வந்து அது இல்லை, தெற்கு நோக்கி தலை வைத்து தான் படுக்க வேண்டும்.
ஆ.
நமது நாடு தென்னாடு தான், சரிங்களா?
ம்.
ரெண்டாவது தெற்கு தான் அறிவு சிறந்தது அப்படின்றாங்க, அதையும் சொல்றாரு வள்ளலார். ஸோ அப்ப நீங்க ஞானசபைக்கு முன்னாடி நீங்க வழிபடும் போது என்ன ஆகுன்னா, அன்னைக்கு சந்திரன் தெரியும், சூரியன் தெரியும். அந்த ஞானசபைக்கு உள்ள வந்து பார்த்தீங்கன்னா அங்க வந்து 7 திரைகளை விலக்கி ஒரு விளக்கேற்றுவாங்க. அந்த 7 திரைங்கிறது மனிதனுக்கு இருக்கக்கூடிய அழுக்குகள்.
அற்புதம் அற்புதம். ஓ.
அப்போ இந்த பக்கம் இடது கண், இடது பக்கம் சந்திரன், வலது பக்கம் சூரியன். நெற்றிக்கண்ணுக்கு நேர் எதிரே அந்த 7 திரைகளையும் நீ விளக்கிட்டு பார்த்தீங்கன்னா உள்ள ஒளி இருக்கும்னா தான் இறைவன்றார்.
பா, அற்புதம்.
இது சயின்டிபிக் எக்ஸ்பிளனேஷன், இதுல மூட நம்பிக்கையே கிடையாது, சரிங்களா?
ம். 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 ம்.
அதான் சந்திர சூரியர் ஒளிபெற விளங்கும் திருவருட் பெருவெளித்தலம் 106 ஏக்கர் திருவருட் பெருவெளித்தலத்து எழும் சுடரே அப்படின்னா ஞானசபையில அன்னைக்கு ஏற்றக்கூடிய சுடரை பத்தி சொல்றாரு.
இதுல என்னங்க மூட நம்பிக்கை இருக்குது? இப்போ என்ன பண்றாங்கன்னா, குறிப்பா வந்து மு க ஸ்டாலின் ஐயா அவர்கள் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி அங்கே வடலூரில் ஒரு சர்வதேச மையம் கட்டுவோம்னு சொன்னாங்க. 100 கோடி ரூபாய் செலவு.
சரி.
நாங்கள் எல்லாம் மகிழ்ச்சியானோம்.
ம்
வள்ளலாரை பின்பற்றக்கூடியவர்கள் அது வந்து அருமையான ஒரு திட்டம் செய்யட்டுமே. சரி, நாங்க என்ன நினைச்சோம், வெளியில எங்கே கட்டுவாங்கன்னு நினைச்சோம்.
ம்.
கடைசியில் இது பெருவழி தளத்துக்குள்ளேயே கட்டணும்னு வந்துட்டாங்க.
அப்ப புரிதல் இல்லாம தான் அங்க போய் சொல்றாங்க அறிவிப்ப.
நான் சொல்றேன், திருவருட் பெருவழி தலம்ன்றாரு. 150 வருஷமா அங்க எந்த கட்டணம் கட்டாம வச்சுட்டு இருக்காங்க. விவசாயம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. குளம் ஒன்று இருந்தது, குளத்தை வந்து இழுத்து மூடுங்கன்னு 500 ரூபாய் கை காசை போட்டு வள்ளலார் இழுத்து மூட சொல்லிட்டு போயிருக்காரு. குளத்தை மூட சொல்லிட்டு போயிருக்காரு.
ஓ, வெளித்தளமா இருக்கணுங்கிறதுக்காக.
அதுதான் காரணம். ஏன்னா 20 லட்சம் பேர் இங்க வந்து கூடுவா சொல்றாரு, ஐயா நீங்க வந்து விவசாயம் பண்ணிக்கலாமான்னு சொன்னது எங்கனும் காணும், எள்ளு விழுந்தால் குனிந்து எள்ளு எடுப்பதற்கு இடம் இருக்காது அப்படிங்கிறாராம். எதிர்காலத்தை அந்த அளவுக்கு கும்பல் வரும் இப்படியே பேசியிருக்காரு வள்ளலார்.
வா.
அது சொன்னதை போலவே 150 ஆண்டுகள் கழிச்சு 20 லட்சம் பேர் வர்றாங்க ஆண்டுக்கு.
கலைஞர் எப்பவுமே தன்னோட பேச்சுல எப்போதாவது குறிப்பிடுவார், வாடிய பயிரெல்லாம் வாடினேன் என்று வள்ளலார் சொல்லுவார் அப்படின்னு சொல்லிட்டு எப்போதும் மேற்கோள் காட்டி பேசுவார் அவரை பத்தி.
பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன். இன்னொன்று தெரியுங்களாங்கய்யா, இதே கலைஞர் அவர்கள்
கலைஞர் இருந்தபோது இந்த மாதிரி செஞ்சாரா?
கலைஞர் இருந்த போது இப்படி ஒரு கோரிக்கை, தமிழ் குடிமகன் அமைச்சராக இருந்த போது இப்படி ஒரு கோரிக்கை வைக்கப்பட்டது. அப்போ வந்து கடிதம் தமிழ் குடிமகனால எழுதப்பட்டிருக்கிறது, அந்த பெருவழித்தலம் பெருவழியாகத்தான் இருக்க வேண்டும் என்று கலைஞர் கருணாநிதி அவர்கள் பேசிய உரை வந்து பதிவாயிருக்கு. பெருவழித்தலத்தை சுற்றியும் எந்த கட்டணம் கட்டக்கூடாது, தேவைப்பட்டால் அது ஓரமாக மக்களிடம் கேட்டு ஒரு திருமண மண்டபம் வேண்டுமானால் கட்டிக்கொள்ளலாம், ஆனால் வேறு எந்த கட்டணம் பெருவழிகள் கட்டக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு கலைஞர்.
அப்ப இந்த வழக்குல வந்து மேற்கோள் காட்டி இதெல்லாம் சொல்லியிருப்பீங்கல்ல?
எல்லாம் சொல்லியிருக்குது, எல்லாம் சொல்லப்பட்டிருக்குது. ஆனால் உயர்நீதிமன்றம் அதெல்லாம் காது கொடுத்து கேட்கல.
உச்ச நீதிமன்றத்துல.
உயர்நீதிமன்றம் காது கொடுத்து கேட்காம என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த மனு உயர்நீதிமன்றம் விசாரிச்சது. ஆனா அவங்க வந்து இதை பற்றி பெருசா எடுத்துக்காம, அவங்க ஏப்பா உனக்கு ஜோதி தரிசனத்தை தடப்படுதானே நீங்க உள்ள கட்டக்கூடாதுன்றீங்க, 1.5 கிலோமீட்டர் தள்ளி உன்னோட இடம் இருக்குது, அங்க இவன் கட்டடத்தை கட்டுறான்றாங்க, கட்டிட்டு போகட்டுமே அனுமதி கொடுத்துட்டாங்க.
ஆனா அவங்களுக்கு அது புரிதல் இல்லாததுனாலதான் இது.
இப்போ இந்த 106 ஏக்கர் பெருவழித்தலம் தான் சைட் ஏ.
ம்.
ஒரு 1.5 கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய வள்ளலாருக்கு சொந்தமான இன்னொரு இடத்த சைட் பின்னு பிரிச்சுட்டாங்க இந்து சமய அறநிலைத்துறை.
ஓஹோ ஓஹோ.
சைட் ஏக்குள்ள கட்டக்கூடாதுன்னு வந்து உயர்நீதிமன்றம் சொன்ன உடனே நம்ம பெரிய நெருக்கடியான உடனே, ஐயா இது வழக்கு முடிகிற வரைக்கும் சும்மா எங்க இருக்கிற அங்க அங்க 3 கட்டடத்தை கட்டிட்டு இருக்கிறோம், அப்புறம் நீங்க இதை வழக்கு முடிக்கும் போது இங்க வந்து கட்டிக்கிறங்கிற மாதிரி இவங்க ஆரம்பிச்சாங்க.
முன்வைத்து கால பின் வைக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி.
ஆமா, இப்ப இந்த பி சைட்டுக்கு வந்து கட்டுறதுக்கு அனுமதி கொடுத்துருச்சு. நான் சொன்னேன் இன்னும் ஒன்றரை உயர்நீதிமன்றம், சென்னை உயர்நீதிமன்றம்.
யார் அனுமதி கொடுத்தா? சரி
அதை எதிர்த்து இப்ப மேல்முறையீட்டுக்கு உச்சநீதிமன்றம் போச்சு. சரி, பி சைட்டிலும் கட்டக்கூடாது.
சரி, அங்கேயும் நீங்க கட்டக்கூடாது, ஏலையும் கட்டக்கூடாது, பிலையும் கட்டக்கூடாது.
ஆமா, பி சைட்ல கட்டக்கூடாதுங்கிறதுக்கு வந்து ஒன்று மிக முக்கியமானது வள்ளலாருக்கு சொந்தமான இடம். இன்னொரு இடம் ஒரு கோவில் நிலத்தை வந்து அது விவசாய பூமியாக இருந்தால், நஞ்சையாக இருந்தாலும் புஞ்சியாக இருந்தாலும் அதை நீங்க வந்து நான் அக்ரிகல்ச்சரா கன்வெர்ட் பண்ணி அங்க வழிபாட்டுக்கு இல்லாத கட்டடங்கள் கட்டக்கூடாதுங்கிறது தமிழ்நாடு அரசு விதிமுறை.
ஓ சரி.
சரிங்களா? அதே மீறி என்ன பண்ண EO வச்சு அப்ளிகேஷன் போட்டு கன்வர்ஷன் போட்டாங்க ஒரே நாள்ல, நான் அக்ரிகல்ச்சரா.
ம்.
ஆட்சி இருக்குதுல்ல, அதனால என்ன வேணாலும் செய்யலாம்.
அது வந்து சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி கேட்டாரு. இப்ப சட்டமன்றம் போன சட்டமன்ற கூட்டத்தொடர் போது இந்த வழக்கு வந்துச்சு. நீங்க ஒண்ணு பண்ணுங்க, உங்களுக்கு ஏத்த மாதிரி சட்டம் திருத்திக்கிங்க, சட்டமன்ற கூட்டத்தொடர் நடக்குது இல்லை அப்படின்னு இப்படியே நீதிபதி கேட்டார்.
ஓப்பன் அடிக்கிறாரு.
ஒப்பனை கேட்டாரு.
சரி, அதுதான் சட்டமன்றத்தில் இவங்களே ஒரு சட்டமன்றம் புதுசாக கட்டினாங்க.
ஆமா
இப்போ அந்த ஜெயலலிதா அம்மா வந்து அவங்க ஒரு கிண்டியில் வந்து ஒரு இடத்த பார்த்தாங்க, நான் அங்கே தான் கட்டுவேன்னாங்க.
ஆமா
இவங்கள நான் பார்த்த இடத்துல தான் கட்டுவேன்னு இப்போ திமுக அரசு வந்தோடனே அப்படி செஞ்சாங்க. இப்போ ஜெயலலிதா மீண்டும் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் அந்த புதிய சட்டமன்றத்தில் வந்து நீ பன்னாட்டு மருத்துவமனையாக மாற்றிட்டாங்க, பன்னோக்கு மருத்துவமனையாக மாற்றிட்டாங்க.
ஆமா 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 ஆமா.
ஆனால் இவங்க மீண்டும் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் அந்த பல்நோக்கு மருத்துவமனை ஏனோ தானோ அப்படிங்கிற மாதிரி ஆனால் எல்லாருமே எதிர்பார்த்தாங்க மீண்டும் அங்கே.
கடைசியில வந்து பாத்தீங்கன்னா எங்க போய் நிக்குது? திரும்ப செயின்ட் ஜார்ஜ் கோட்டையில போய் நிக்கிறாங்க.
ஆமாம், இப்போ நிலைமை அதுதான் போயிட்டு இருக்கு.
அவ்வளவுதான். சரி, இப்ப அப்படிதான் அதாங்க.
சரி, இந்த வழக்கோட சாராம்சம் என்ன சொல்லுது?
இப்படி ஆகும்போது அப்ப வந்து மேல்முறையீட்டுக்கு போனாங்கய்யா, பி சைட்டிலும் கட்டக்கூடாதுன்னு.
சரி,
அப்ப என்ன சொல்லிட்டாங்கன்னா உயர்நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் தெள்ள தெளிவா இந்த வழக்கு போன உடனே வழக்கமா என்ன பண்ணுவாங்க, ஐயா பில்டிங் கட்டுறாங்கய்யா, நாங்க மேல்முறையீட்டுக்கு வந்திருக்கோம்னா அப்போ உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லுவாங்க, சரிப்பா நாங்க இந்த வழக்கு முடிகிற வரைக்கும் நீ கட்டக்கூடாதுன்னு ஒரு ஸ்டே கொடுப்பாங்க, இடைக்கால தடை கொடுப்பாங்க.
ஆமாம், இடைக்கால தடை கொடுப்பாங்க.
அந்த தடை கொடுத்தாங்க. அதன் பிறகு வழக்கு விசாரணை இப்போ கடந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைவு பெற்றது.
சரி,
நிறைவு பெற்ற அன்னைக்கு என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நீங்க வந்து பி சைட்டில் கட்டக்கூடாது என்று வந்து மனுதாரர் இங்கே வந்திருக்காங்க.
ம்,
அந்த பி சைட்டில் கட்டக்கூடாது என்று இவர்கள் மனுதாரர்கள் சார்பில் வழக்கறிஞர்கள் சொல்லக்கூடிய அந்த வாதம் முக்கியமானது, அதுல வெயிட் இருக்கு, இது என்ன நீங்க வந்து உயர்நீதிமன்றம் கன்சிடர் பண்ணாம விட்டீங்க.
ஓ, அந்த ஆர்டர்ல ஏதாச்சும் படிக்க முடியுமா?
அது படிக்கிறேங்க. இதுல மனுதாரர் பேரு வினோத் ராகவேந்திரன்யா, court number 12, supreme court of India.
ம் ம்
அதுல வந்து இந்த தீர்ப்பு சொல்லப்பட்டிருக்கு.
ம்,
இதுல மனுதாரர் தரப்புல CS Vaidyanathan மூத்த வழக்கறிஞர், அப்புறம் வந்து சுரேஷ் அவர்கள் அட்வொகேட்டு, அப்புறம் வந்து நிறைய பேர் இருக்காங்கய்யா, ஏராளமான பேர் வழக்கறிஞர்கள் இருக்காங்க.
சரி, அதில் ஆமாம், முக்கியமானதாச்சே.
பெரிய அளவில் பட்டியல் போகுதுன்னு வச்சுக்கலாம். சரி, இதில் ஆமாம், இதில் என்னன்னாங்கய்யா, இதில் மிக முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது, on this limited point we are of the opinion that there is some weight in the arguments of Mr.
ஆ,
Sai Deepak along with Miss Haripriya Padmanabhan, learned senior counsel, that whether the construction raised even at site B could have been validly carried out, especially in the context of the ground taken in the other three writ petition. அப்படின்னு என்ன அர்த்தம்னாங்கய்யா, ஏற்கனவே முதல்ல 3 ரிட் பெட்டிஷன் போடப்பட்டது.
சரி,
அது ஏ சைட்டிலும் கட்டக்கூடாது, பி சைட்டிலும் கட்டக்கூடாது, கட்டுமானத்தை உள்ளே கட்டக்கூடாது, வெளியே போய் கட்டிக்கன்னு சொல்றது அது.
ம்,
அப்போ அந்த அடிப்படையில் நீங்க பி சைட்டிலும் கட்டக்கூடாது என்ற இந்த மனுதாரருடைய வழக்கறிஞர்கள் கொண்டிருக்கக்கூடிய இந்த வாதத்தில் வெயிட் இருக்குது, எடை, அதாவது நிறைவு இருக்குது, ஆமா, வலுவாக இருக்கிறது.
உள்ளுக்குள்ள ஏதோ ஒரு இது காரணம் இருக்கு.
எனவே இந்த அடிப்படையில் அந்த 3 மனுக்களோடும் சேர்த்து இந்த மனுக்களையும் சேர்த்து மொத்தம் 4 மனுக்களையும் புதிதாக தொடக்கத்திலிருந்து சென்னை உயர்நீதிமன்றம் விசாரிக்க வேண்டும் போட்டாங்க.
அப்படின்னு இங்கே தள்ளி வச்சுக்கிறாங்க.
ரிமாண்ட் பண்ணிட்டாங்க இங்க.
ஓ,
புரியுதுங்களா? வழக்கு இங்க விசாரிச்சாங்க. இப்ப என்ன மொத்தத்தில் என்னன்னா, இங்க விசாரணை சரியில்லை அப்படிங்கிறது உச்ச நீதிமன்றம் சொல்லிருச்சு.
உறுதிப்படுத்திட்டான்.
3 மனுக்கள் போட்டிருக்காங்க, இவ்வளவு வாதங்களை முன் வச்சிருக்காங்க. இவங்க வெறுமனே வந்து இந்த ஜோதி தரிசனத்துக்கு தடையா இருக்கக்கூடாதுன்னு சொல்றீங்க.
ம்
1.5 கிலோமீட்டர் தள்ளினா என்ன உங்களுக்கு தடையா இருக்க போகுதுன்னு கேட்குறீங்க. அப்படிலாம் கேட்கக்கூடாது. அது ஆர்குமெண்ட்ல சொன்னாங்க. ஆர்குமெண்ட்ல நீதிபதி என்ன சொல்றாரு உச்ச நீதிமன்றத்துல, நீங்க 1.5 கிலோமீட்டர் தள்ளி இருந்து எப்படி ஜோதி தரிசனம் பார்க்க முடியும்னு கேட்குறீங்க, இது நீங்க பார்க்க முடியாதுங்க, ஆனால் ஒரு பக்தன் பார்ப்பான்றாரு.
ம் புரியுது புரியுது. அதுக்கு எதுக்காக சொல்றாங்க, என்ன வர்றாங்கன்னு சொல்லி சொல்லி புரியுது.
அவன் அவனுடைய இதுங்க, அவனுடைய ஸ்பிரிட் எங்கிருந்து பார்த்தா அவன் இடத்த விட்டுருங்க.
அவன் அங்கே நிற்கணும், அவ்வளோதான்.
ஆமா, அவனுக்கு வந்து 5 கிலோமீட்டர் தள்ளி இருந்தால் வள்ளலார் இடத்துல இருந்து அவன் ஜோதி பார்ப்பாங்க, அதை உங்களால பார்க்க முடியாதுங்க, நீங்க அதுல இருந்து தலையிடுறீங்க.
அந்த இடம் அவங்க. ஆமாம், அதுக்கு எதுக்கு உங்களுக்கு அதுக்கு தேவையில்லாத விஷயம் அப்படிங்கிற மாதிரி.
அப்ப நீங்க எதுக்கு இதை விட்டு அங்க போய் கேட்குறீங்க?
அப்போ 3 பெட்டிஷன்லையுமே இது அலசி ஆராய்ஞ்சு பார்க்குற போது இது வெயிட்டான ஒரு சம்பவம் உள்ள இருக்கு.
ஆமா, 3 பெட்டிஷனையும் படிச்சிருக்காரு அவரு.
அதனால ஆ
அதாவது இந்த மேல்முறையீட்டு பெட்டிஷன் இல்லாம ஏ சைட்டிலும் பி சைட்டிலும் எதுலையுமே கட்டக்கூடாது என்கிற 3 மனுக்களையும் படிச்சு பார்த்துட்டு இந்த 3 மனுக்கள் பிளஸ் கூடுதலாக போட்ட 4வது மனு, இந்த 4ஐயும் ஒன்றாக சேர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் விசாரித்து நீங்கள் முடிவுக்கு வர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம் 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 அது போ.
இப்போ இது என்ன சொல்லிட்டாங்க, இடையில ஒரு வதந்தி பரப்பி விட்டாங்க.
ம்
அங்கதான் வந்து இப்போ இந்த வழக்கு முடியும் போது ஆட்டோமேட்டிக்காக அந்த ஸ்டே வெக்கேட் ஆயிரும்ல.
கண்டிப்பா
அப்ப உடனே என்ன சொல்லிட்டாங்க, நாங்கள் கட்டிக்கலாம் அப்படின்னு கேட்குறாங்க.
அப்படின்னு அதுக்கு ஒரு பொருள் இருக்கு அப்படின்னு எடுத்துக்கிறான்.
இல்ல அப்ப நான் கட்டிக்கிட்டு இருக்கிறோம், நீங்க வழக்கு உயர்நீதிமன்றத்துக்கு போனாலும் பரவாயில்ல, நான் கட்டிக்கிட்டு இருக்கிறோங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க பி சைட்ல.
அவங்களுக்கு கட்டுறது தான் இப்போ விஷயம்.
அப்போ உச்சநீதிமன்ற நீதிபதி கேட்டிருக்காரு, நீங்க கட்ட தொடங்கினா இப்ப நான் மறுபடியும் விசாரிக்க சொல்லியிருக்கேன், உயர்நீதிமன்றம் விசாரிச்சு உங்களுக்கு எதிராக வந்தா அந்த கட்டடத்தை இடிக்க தயாரான்னு கேட்டிருக்காரு.
ம் ம்
இந்த வார்த்தையை ஓப்பன் கோர்ட்ல உச்சநீதிமன்றத்தில் நீதிபதி கேட்கிறார், பதிவாயிருக்குது.
கரெக்ட். அது பதிவாக இருக்கு.
இதுல ரெக்கார்ட்ல போடல, அங்க ஓப்பன் கோர்ட்ல அங்க ரெக்கார்டிங் இருக்குல்ல, அங்க சிசிடிவி, அங்க டெலிவிஷன் ரெக்கார்டிங் ஆயிடுச்சுன்னு இருக்கும், அதுல கேட்டிருக்காங்க.
அதான் அவங்க போட்டுருவாங்க.
அப்ப ஏஜி உடனே வந்து நாங்க எங்க ரிஸ்க்ல கட்டுறோம், தேவைப்பட்டா இடிச்சுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி வீராப்பா சொல்லிட்டு வந்துட்டாங்க. ஆனா இப்ப நேத்து போட்ட ஆர்டர்ல என்ன சொல்லிட்டாருன்னா, இந்த குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு, எங்களுடைய ஒப்பீனியன் படி பி சைட்டிலும் கட்டக்கூடாது என்று இவர்கள் கூறக்கூடியதில் மிக வலுவான காரணம் இருக்கிறது, மிக ஒரு முக்கியத்துவம் இருக்கிறது, எனவே எல்லாவற்றையும் விசாரிக்கணும்ட்டாங்க. எனவே கட்ட முடியாது, இப்போ பி சைட்லயும் வந்துருச்சு, கட்ட முடியாது.
அந்த வார்த்தை வந்துருச்சு இப்போ. அதனால இவங்க வந்து கட்ட முடியாது, கவர்மெண்ட்டுக்கு கட்ட முடியாது.
இப்போ உயர்நீதிமன்றம் மறுபடியும் உயர்நீதிமன்றம் விசாரிக்கணும், விசாரிச்சு அப்புறம் தான் முடிவுக்கு வரணும். இப்போ வாத விவாதங்கள் நடக்கும், எல்லா மனுக்களையும் விசாரிக்கணும் அப்படிங்கிறதுக்கு வந்திருக்கு. மீண்டும் விசாரணை தொடங்கும். ஆனால் ஒருவேளை விசாரணை முடியல, அரசாங்கத்துக்கு எதிராக வந்ததுன்னா அவங்க உச்சநீதிமன்ற அப்பீலுக்கு போவாங்க.
ம்
அப்ப இதே உச்சநீதிமன்றம் இந்த தீர்ப்பை காமிக்கும்.
கண்டிப்பா. ம்
ஒருவேளை மனுதாரருக்கு எதிராக போனால் இவங்க மீண்டும் உச்சநீதிமன்றத்துக்கு போவாங்க, அப்போ உச்சநீதிமன்றம் இதையே காமிக்கும். ஆக மீண்டும் வந்து அறநிலைத்துறைக்கு இது ஒரு தேவையில்லாத ஒரு வேலையை நம்ம பார்க்கிறோம். ஏன்னா ஏ சைட்டு வழக்க முடிகிற வரைக்கும் நாங்கள் அமைதியாக இருக்கணும்னு சொல்லியிருந்தாங்கன்னா இந்த பிரச்சனையே இல்லை.
ம்
பி சைட்ல போய் கட்ட போறோம்னு சொல்லி அந்த 100 கோடி ரூபாய் ப்ராஜெக்ட் தான்.
ம்
இப்போ என்ன ஆகி போச்சு தெரியுங்களா? இதுல ஒரே ஒரு மனுவை சொல்ற, தமிழ் வேங்கடத்தில் ஒரு அந்த 3 மனுக்கள் ஒரு மனு போட்டிருந்தார். அவருடைய மனு என்ன தெரியுங்களா? இந்த 100 கோடி ரூபாய் ப்ராஜெக்ட் இருக்கு இல்லைங்களா, இதுக்கான ஜியோ கேன்சல் பண்ணணும்னு போட்டார் அவரு.
இப்போ பி சைட்டில் கட்டிக்கணும்னு சொன்ன உடனே என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த 100 கோடி ரூபாய் திட்டத்தில் 3 கட்டடம் தான் பி சைட்டில் கட்டுறதுக்கான சைட்டில் நம்ம போய் அனுமதி கேட்காம அறநிலையத்துறை அமைதியாக இருந்திருந்தாங்கன்னா இந்த செலவு இல்லை, அலைச்சல் இல்லை, ஸோ உச்ச நீதிமன்றத்துக்கு போயிருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம் ம்
இவங்க ஆத்திரப்பட்டு அவசரப்பட்டு அங்கே 2 பில்டிங் கட்டிட்டோம்னா அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக மீதி 8 பில்டிங்கை கட்ட விட்டுருவாங்க அப்படிங்கிற நப்பாசையில் போனாங்க.
சரி, இருக்கிறத பிடுங்கி நீ கட்டாத எடுத்துட்டு சொல்லிட்டாங்க.
இப்போ உள்ளதும் போச்சுடா அப்படிங்கிற மாதிரி நீ பி ஏன்னா ஏ சைட்லேயே கட்டக்கூடாதுன்னு சொல்ல தனியாக அவனுக்கு பி சைட்டு அப்படின்னு கேட்டிருக்காரு அவரு. 1.90 1.5 2 கிலோமீட்டர் தொலைவில் இருப்பதனால மட்டும் நீங்க வந்து பி சைட்டு தனியாக பிரிச்சு பார்த்துருவீங்களா அப்படிங்கிற மாதிரி கேள்வி உச்ச நீதிமன்றம் கேட்டுச்சு. ஸோ இப்போ மீண்டும் வந்து உயர்நீதிமன்றத்துக்கு வந்திருக்கு. எனவே இவங்க இந்த வழக்கு முடிகிற வரைக்கும் இயல்பாகவே எந்த நீதிபதியும் நீ கட்டிக்கப்பா அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா வழக்கு எப்படி வேணாலும் மாறும். அப்போ வந்து மீண்டும் நிறுத்தி வைக்க தான் சொல்லுவாங்க.
நிச்சயமா நிச்சயமா.
இதுதான் என்னுடைய விவரங்கய்யா.
சரி, இப்போ அற்புதமான ஒரு விளக்கத்தை கொடுத்துக்கிட்டீங்க.
சரி,
ஏ சைட்னு என்ன, பி சைட்னு என்ன, ஏன் இங்கே கட்டக்கூடாது, ஏல கட்டக்கூடாதுங்கிறது, பியில் கட்டிட்டு இருக்கிறத வந்து எப்படி நீ கட்டலாம் அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டிருக்காங்க. இப்போ உச்ச நீதிமன்றத்திலேருந்து உயர் நீதிமன்றத்துக்கு இந்த வழக்கு வந்திருக்கு. இதன் அடிப்படையில் வந்து அவங்க ஏற்கனவே சொன்ன வேல்யூபிள் பாயிண்ட், உச்சநீதிமன்றத்தில் சொன்ன வேல்யூபிள் பாயிண்ட் இப்போ அதை தாங்கி உயர்நீதிமன்றத்தில் இந்த விசாரணை போகும். இது வந்து யாருக்கு எப்படி போகுங்கிறத வந்து உன்னை மேற்கோள் காட்டி தான் போகும்னு நினைக்கிறோம்.
நிச்சயமா.
மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி, வணக்கம் வணக்கம்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.